வெள்ளைத்தோல் தான் அழகா? நம்ம கல்யாண மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளையான தோல் உள்ள பெண்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகங்க. ஈவன் குழந்தை பிறந்தா கூட, பெண் குழந்தை பிறந்தா கூட மக்கள் கேட்குற முதல் கேள்வி புள்ள கலரா அப்படின்ட்டு. ஸோ இந்த அப்சஷன் வித் வெள்ளை ஸ்கின், அதாவது வெள்ளத்தோல் மேலே இருக்கிற இந்த மோகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகங்க. பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு வந்துட்டு இந்த ஸ்கின் ஒயிட்னிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் விற்கிது. கரியகாளியம்மன், அங்காளம்மன், இப்படி நம்ம வணங்குற எல்லா பெண் தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா கருப்பு தாங்க. கருப்புராயன், காட்டு கருப்புராயன், சங்கிலி மாடன், சுடலை மாடன், ஸ்ரீகிருஷ்ணர், பகவான் ஸ்ரீராமர், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் தான். இப்படி நம்மளை படைக்கின்ற கடவுள்களும் கருப்பாக தான் இருக்காங்க. நம்ம அவர்களுடைய படைப்புகளான நம்ம இந்தியாவில் எடுத்திங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட், அது சவுத் இந்தியாவில் எஸ்பெஷலி தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ப்ரௌன் அண்ட் பிளாக் இந்த ஷேடுக்குள்ளே தான் வருவாங்க. ஏன்னா நம்மளோட டிஎன்ஏ அந்த மாதிரி, நம்மளுடைய தட்பவெப்ப சூழ்நிலை அந்த மாதிரிங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ பொண்ணுகிட்ட மட்டும் நம்ம ஏன் இந்த மாதிரி வெள்ளை ஸ்கின்னை எதிர்பார்க்குறோன்னு எனக்கு புரியலைங்க. ஈவன் வெள்ளை ஸ்கின் உள்ள வெளிநாட்டு பெண்கள் கூட அவங்க பார்த்தீங்கன்னா டேனிங் பண்ணிக்குவாங்க. அதாவது ஸ்கின்னை வந்து ப்ரௌன் பண்ணணுன்ட்டு வந்து பீச்சுக்கு போய் சன்பாத் எடுக்கிறது, இல்லை டேனிங் சலூன் போய் அவங்க ஸ்கின்னை வந்துட்டு கொஞ்சம் டார்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற நம்ம பெண்கள் பாருங்க, அது என்னமோ வெள்ளை ஸ்கின் வேணும் வெள்ளை ஸ்கின் வேணும்ட்டு ஃபேர் அண்ட் லவ்லி அதை எதையும் பூசிக்கிறதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிளாக் is பியூட்டிஃபுல்ங்க. So we should never forget that.